மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தின் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், கிளீனிங் ஒர்க், சோப்தார் போன்ற பணியிடங்களுக்கு கடந்த மாதம் கால்ஃபர் பண்ணி அதுக்கெல்லாம் அப்ளிகேஷன் போட்டிருப்பீங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோ தான் இது. மாதிரி வினா விடைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். பார்ட் மாதிரி வினா விடை மாடல் ஒன்னும் இப்போ மாடல் டூ வந்து பார்க்க போகிறோம். ஸோ தொடர்ந்து சேனலை பாருங்கள். ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மசால்சிக்கான mhc ஆன்லைன் கிளாஸஸ் வந்து போயிட்டுருக்கு. யாராவது ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் வில்லிங்காக இருக்கீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து கான்டாக்ட் நம்பர் கொடுப்போம். நீங்கள் கால் பண்ணி அதாவது ச பேசிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிளாஸஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் கண்டினியூஸாக வீடியோ பாருங்கள். இது தொடர்பான வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் கண்டி கண்டினியூஸாக கொஷின் அண்ட் ஆன்சர் வந்து போட்டுகிட்டே இருப்போம். சேனலை வந்து பாருங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஷின், வள்ளலார் என்று போற்றப்படுபவர் யார் அப்படின்னா ராமலிங்க அடிகள். விருத்தம் என்னும் ஒன்பாவிற்கு உயர்ந்தவர் யார் அப்படின்னா கம்பர். தேர்ட் கொஷின், நீடுதுயில் நீங்க பாடி வந்த நிலா இத்தொடரில் குறிக்கப்படும் சான்றோர் யார்னா பாரதியார். சாதி இரண்டொழிய வேறில்லை என்று கூறியவர் ஔவையார். தீதும் நன்றும் பிறதரவா என்று கூறியவர் வந்து யார், எந்த நூலுன்னு பார்த்தீங்கன்னா புறநானூறு. பிரித்து எழுதுக முத்தமிழ், மூன்று கூட்டல் தமிழ் பிரித்து எழுதுக. நெக்ஸ்ட்டு பொய் அகற்றும், பொய் குற்றல் அகற்றும். ஏற்ற தாழ்வற்ற டேஸ் அமைய வேண்டும்னா சமூகம். நிலவு கூட்டல் என்று என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஆப்ஷன் பி நிலவென்று. பெருஞ்சித்திரனாருடைய இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க மாணிக்கம். தாவர இலை பெயர்களில் மடல் இந்த தாவரத்தின் இலையை குறிக்கும். அதாவது சப்பாத்து கள்ளியோட இலை வந்து தாவரத்தில் மடல் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. தாவர இலை சொல்லில் கூந்தல் அப்படின்ற குறிக்கக்கூடிய தாவரம் எதுன்னு சொல்லிக்கிறாங்க. தாவரத்தில் கமுகு, பாக்கு, இதை வந்து கூந்தல், அதனுடைய இலையை கூந்தல்னு சொல்லுவோம் நம்ம. வேளாண்மை என்ற சொல் இடம்பெறும் நூல் எதுனா திருக்குறள். தொன்மை என்னும் சொல்லின் பொருள் பழமை. இடப்புறம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இடம் கூட்டல் புறம். தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் டேஸ் சுருங்கிவிட்டது மேதினி. மா என்னும் சொல்லின் பொருள் விலங்கு. மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டுமெனில் அது வந்து எண் வடிவில் தான் வந்து நம்மளால் பயன்படுத்த முடியும். பழமொழியின் சிறப்பு டேஸ் சொல்வது அப்படின்னா சுருக்க சொல்வது. சுப்புரத்தினம் என்ற இயற்பெயரை கொண்டவர் யார்னா பாரதிதாசன். கழுத்தில் சூடுவது தார். கதிரவனின் மற்றொரு பெயர் ஞாயிறு. கிணறு என்பதை குறிக்கும் சொல் கேணி. சித்தம் என்பதன் பொருள் உள்ளம். மாடங்கள் என்ப என்பதன் பொருள் மாளிகையின் அடுக்குகள்.
நன்மாடங்கள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நன்மை கூட்டல் மாடங்கள். நிலத்தினிடையே என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நிலத்தின் கூட்டல் இடையே. முத்துச்சுடர் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது முத்துச்சு, அது சேர்த்து எழுத கிடைப்பதும் பார்த்தினாக்க முத்துச்சுடர். ஆப்ஷன் பி தான் சரியான பதில். சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி பார்த்திங்கன்னா துருவ பகுதி. இந்தியாவின் பறவை மனிதன் என அழைக்கப்படுபவர் டாக்டர் சலீம் அலி. பறவைகள் வலசை போவதை பற்றி படி பாடிய புலவர் யாருன்னா சத்தியமுத்த புலவர். எஸ்ஐ அலகு முறையில் நீளத்தின் அலகு மீட்டர். ஒரு மீட்டர் டேஷ் சென்டிமீட்டர் என அளவிடப்படுகிறது அப்படின்னா நூறு சென்டிமீட்டர் வந்து சேர்ந்தது தான் ஒரு மீட்டர். ஐந்து கிலோமீட்டர் அப்படின்றத மீட்டராக மாற்றினா ஐயாயிரம் மீட்டர். அரிசி மற்றும் பருப்புகளில் கலந்துள்ள லேசான மாசு பொருட்களை டேஷ் முறையில் நீக்கலாம்னா புடைத்தல். தூற்றுதல் என்ற செயலை நிகழ்த்த பின்வருவனவற்றில் டேஷ் அவசியம் தேவைப்படுகிறது அப்படின்னா காற்று வந்து தூற்றுறதுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். டேஷ் வகையான கலவையினை வடிகட்டுதல் முறையில் பிரித்தெடுக்கலாம்னா திடப்பொருள் நீர்மம். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா ஃபில்டர் பண்ணி எடுக்கலாம். பின்வருவனவற்றில் எது கலவை அல்ல? நீர். நீர்வாழ் தாவரங்களின் வாழிடம் எதுனா நீர் தான். பருப்பொருள் என்பது டேஸால் ஆனதுன்னா அணுக்களால் ஆனது. நெல் தாவரத்தின் தானியங்களை டேஸ் முறையில் பிரித்தெடுக்கலாம்னா கதிரடித்தல் முறையில் வந்து பிரித்தெடுக்கலாம். இலைத்துளையின் முக்கிய வேலை வந்து நீராவி போக்கு. நீரை உறிஞ்சும் பகுதி தண்டு. தண்டு டேஸ் ஆகுனா வேர் தான். நீரை வந்து உறிஞ்சுறது வந்து வேர்லேருந்து தான் தண்டுக்கு எடுத்துகிட்டு போகும். சூரிய குடும்பத்தின் மையம் வந்து சூரியன். அதிக துணைக்கோள்களை கொண்ட கோள் வந்து எதுனா வியாழன். நிலநடுக்கோடு சூரியனை நேராக சந்திக்கும் நாள் வந்து எப்படின்னா செப்டம்பர் இருபத்தி மூணு, மார்ச் இருபத்தி ஒன்று. சூரிய குடும்பத்தின் வெப்பமான கோள் எதுனா செவ்வாய். வளையம் உள்ள கோள் எதுனா சனி. உருளும் கோள் எதுனா யுரேனஸ். பொறுத்துக. பெரிய கோள் அப்படின்னா வியாழன், சிறிய கோள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளி, செந்நிற கோள் அப்படின்னா செவ்வாய், தண்ணீரில் மிதக்கும் கோள் வந்து சனி. ஸோ சேனலை வந்து கண்டினியூஸாக பாருங்கள். உங்களுக்கு வந்து மாடு மா அதாவது மாடல் கொஷின்ஸ் வந்து பார்ட் த்ரீ வந்து நாங்கள் அடுத்த வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணுவோம். யாராவது கிளாஸில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா, வில்லிங்காக இருக்கீங்கன்னா உங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நம்பர்ஸ் கொடுப்போம். நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கிளாஸஸில் வந்து அட்டன் பண்ணலாம். கிளாஸஸ் வந்து போயிட்டுருக்கு. ஸோ thank you for வாட்சிங் வேலை வழிகாட்டி சேனல்.